வணக்கம், இது லங்கா நியூஸின் சிறப்பு செய்திகள். ஜனாதிபதி அனுரவின் தீர்மானத்தை இடைநிறுத்தியது தேர்தல்கள் ஆணைக்குழு. இன்று முதல் எரிபொருள்களின் விலைகள் குறைப்பு. விரிவான செய்திகள். விவசாயிகளுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபா உர மானியமும் மீனவர்களுக்கு எரிபொருள் மானியமும் வழங்குவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எடுத்த தீர்மானத்தை தேர்தல்கள் ஆணைக்குழு இடைநிறுத்தியுள்ளது. பொதுத் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இவ்வாறான மானியத்தை வழங்க தீர்மானித்ததன் மூலம் ஏனைய வேட்பாளர்களுக்கு ஏற்படும் பாதிப்பை கருத்திற்கொண்டு குறித்த மானியம் வழங்கும் ஜனாதிபதியின் தீர்மானத்தை இடைநிறுத்துவதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எல் ஏ எம் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதன்படி பொதுத் தேர்தலின் பின்னர் குறித்த மானியம் வழங்கும் தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு ஜனாதிபதிக்கு அறிவித்துள்ளது. இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருட்களின் விலைகளை திருத்துவதற்காக தீர்மானித்துள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்திற்கமைய இந்த எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி ஒக்டேன் நைன்டி டூ ரக பெட்ரோல் விலை இருபத்தி ஒரு ரூபாவினாலும், ஆட்டோ டீசலின் விலை இருபத்தி நான்கு ரூபாவினாலும், சூப்பர் டீசலின் விலை முப்பத்தி மூன்று ரூபாவினாலும், மண்ணெண்ணெயின் விலை பத்தொன்பது ரூபாவினாலும் குறைக்கப்பட்டுள்ளது. ஒக்டேன் நைன்டி ஃபைவ் ரக பெட்ரோலின் விலையில் மாற்றம் ஏதும் செய்யப்படவில்லை என மேலும் அறிவிக்கப்பட்டுள்ளது.